ஒரு மாபெரும் போட்டி நடக்க போகுது. நடனம் ஆடுவதற்காக 4 பொம்பளை பிள்ளை வந்திருக்கு. 4 பிள்ளைங்களும் சாதாரண ஆளுவ இல்லை, வந்திருக்க ஆளுவ. அப்படி ஒரு ஆட்களை பொறுக்கி போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு 4 பேருக்கு நான் ஆறுன்னு ஒத்த கால நிற்கிறாங்க. 4 பேரும் கண்ணாடியெல்லாம் போட்டு நிற்கிறாங்க. அதனால போட்டி முதல் போட்டியாளர் அழைக்கின்றோம். இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு முதல் பரிசு விழா குழுவினர் 5 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்திருக்கிறார்கள். ரெண்டாவது பரிசு நம்ம அண்ணன் மணி அண்ணன் 2 ஆம்பளை பேரை தரதா சொல்லியிருக்கிறாரு. ஸ்கார்பியோ காரையும் தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால சேர்மன் அவர்கள் ஆறுதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். அவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். மரியாதைக்குரிய ஏபி பழனியப்பன் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் தருவதாக அறிவித்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி போட்டி ஆரம்பம். முதல்ல கவிப்பிரியாவும் மாதவனும் ஆடுகளத்தில் இறங்குகிறார்கள். கேபிஎஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி பாராட்டி திராவிட செல்வோட சொல்லி ஊரு ஊரா பாடுறாங்க. கடலைக்குள்ள ஓரத்துல என்னென்னமோ கமகம் வைக்கிறாங்க. இப்ப நாங்க பாடுறோம் பாருங்கன்னு ஆடுன காலம் நிக்குமாங்க. இந்த புள்ள நானும் ஆடுறேன் நானும் ஆடுறேன், இந்த புள்ள ஆடுன காலம் நிக்காதுங்க. நடராஜ் விருப்பத்திற்காக நம்முடைய அந்த பிள்ளையோட ஆட்ட, திராவிடத்துடைய ஆட்டம் நாங்கெல்லாம் பார்க்கணும்ல, பழைய அளவு பார்க்கணும்ல. அதனால இருக்குது. தொடக்கட்டு தொடக்கட்டு. ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா புச்சனக்காரி நான் நிக்கட்டுமா போகட்டுமா? அடி என்ன முறைச்சி, அடி முறைச்சி. அடியே இது வரைக்கும் நீ பார்த்து harmony tv உன்னை உலகம் ஃபுல்லா காட்ட போறாங்கடி. கேட்டுக்கிட்டு வந்தார் harmony tv. ரொம்ப நிறைய சந்தாதாரர்களை வைத்திருக்கிற இந்த கலைஞர் ஜோரா கைதட்டுங்க. இவர் யூடியூப் சேனல் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு, harmony tv. அவருக்கு எல்லா மேடைகளையும் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். இந்த மேடையில் தாராளமாக எடுக்குப்பா அப்படின்னு சொல்லி நான் வர சொன்னேன். அடி நிக்கட்டுமா போகட்டுமா என்ன முறைச்சு நிக்க முறை பொண்ணு, ஏன் சார்பா தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா? அடியே அவனோட நாங்க சிகப்படி, நீ கருப்புடா. அடி கொஞ்ச நாக்கதப்பா போகுமா, அடி தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா? இவளை கொஞ்ச நாக்க கொஞ்ச கொஞ்ச நாக்க. அடியே திராவிட சிலை கமகத்தை பாரு, வா வா வா. அடி கொஞ்ச நாக்க தப்பா போகுமா, தொட்டாக்கப்பட்ட கிருமா, கொஞ்ச நாக்க தப்பா போகுமா? அங்க தொட்டாக்கப்பட்ட கிருமா, உள்ள உடனே கொஞ்ச நாக்க தப்பா போகுமா?
94 மதிப்பெண்கள் பெற்று இந்த அணி முன்னேறி இருப்பதாக மணி ஆடியோ ஆபரேட்டர் தான் நடுவராக நிறுத்தப்பட்டிருக்காப்புல. அடுத்த போட்டியாளரை அழைக்கின்ற ஆடல் அழகி அபிநய சுந்தரி வருகிறாள். அடடா மாமா, உன்னோட ஆடக்கூடிய அந்த உயரமான ஆள் யார்? ஓ அண்ணனா? பாப்பா, ஏப்பா நீ எதுக்குடா வர்ற? என்ன காரணத்துக்கு வந்த?
நான் தான் போட வரேன், ஆட வரேன்.
ஆட வந்தியா? பாத்துறோம் பாத்துறோம், என்ன என்ன பண்ண போற அப்படின்னு பாத்துறோம். கடலை கொள்ள ஓரத்திலே அடி கடலை கொள்ள ஓரத்திலே அந்த கடப்புற இந்த காடப்புறா களைஞ்சுடனே அடி திராவிட சொல்லி குட்டி எனக்கு கலங்குதம்மா என் மனசு. அடி சித்ரா குட்டி கலங்குதம்மா அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு கடலை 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 கொள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு காட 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 கட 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 கட. ஏமா பயந்துட்டாமா அவன் ஏதோ முன்னேறி என்ன சொல்ல வந்த பாத்திரம் என்னப்பா? அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க காட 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 கட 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 போடுறா. ஏன்டா பயப்படுற? ஏய் அவன் நம்மாளு, நான் பாத்துக்கிறேன்டா, நான் இருக்கேன்டா, அண்ணன் இருக்கேன்ல, எது வேணாலும் செய்டா, நான் இருக்கேன்டா. அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காட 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 கட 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 அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க காட காட அகட்டடி அகட்டடி காட பூரா கலஞ்சொடனே காட பூரா கலஞ்சொடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு. ஏறி போடா, புடிச்சா புடிச்சா.
புறா இடுப்ப புறா புறா இடுப்பு. அவன் பையன் சரியில்லாதனால 92 மதிப்பெண்கள் பெற்று இந்த அணி பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்து நான் தான் சேர்ந்து அவரோட ஆடணும். மார்க்கு கூட. அடுத்த போட்டியாளர் அழைக்கின்றான். அடி வட்ட பொட்டு காரி எம் பட்டு கோட்டை மாறி வட்டட்ட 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 வட்ட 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 வட்ட. சோழ கொள்ள ஓரத்திலே அடி சோழ கொள்ள ஓரத்திலே. அடியே உனக்கு ஞாபகம் இருக்கா? உங்க அம்மாவுக்கும் வர்றேன் உனக்கும் வர்றேன்டி. அடி சோழ கொள்ள ஓரத்திலே அந்த ஜோடி புறா ஜோடி புறா ஜோடி புறா ஜோடி புறா ஜோடி புறா ஜோடி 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 அந்த ஜோடி புறா கலைஞ்சுடனே எனக்கு சோறுதம்மா எம் மனசு. அந்த சோல கொள்ள ஓரத்திலே சோடி போறாருண்டு நிக்க சோழ கொள்ள ஓரத்திலே சோடி போறாருண்டு நிக்க ஜோடி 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 பூரா கலஞ்சுடனே ஜோடி பூரா கலஞ்சுடனே சோறுதம்மா எம் மனசு சோறுதம்மா எம் மனசு. அடி வட்ட பொட்டு காரி எம் பட்டு பட்டு அடியே அடியே சித்ரா, இவ பெரிய ஆட்டக்காரையா இருப்பா போல இருக்கு. அடி உன்னை விட பெரிய ஆட்டக்காரையா இருப்பா போல இருக்குடி. ஏய், இன்னொரு வாட்டி பாத்துருவோமா? அடி வட்ட பொட்டு காரி எம் பட்டு பட்டு பட்டு. இது வந்து கும்கா ஜியா ஜியா ஆட்டம். அடி வட்ட பொட்டு காரி எம் பட்டு கோட்டை மாறி கட்டிக்கிட்டதாலே நான் பட்ட பாடு போதும். வட்ட பொட்டு காரி எம் பட்டு கோட்டை மாறி கட்டிக்கிட்டதாலே நான் பட்ட பாடு போதும். ஆத்தாடி. ஆமாப்பா.
அடி காஞ்சிபுரம் பட்டை நான் கண்டெடுத்த லட்டை தஞ்சாவூர் தட்டை தேவு பண்ணு எட்ட. அடி காஞ்சிபுரம் பட்டை நான் கண்டெடுத்த லட்டை தஞ்சாவூர் தட்டை தயவு பண்ணு எட்ட. ஆஹா, ததும்புதுரா ஆத்தாடி அப்படி பாவராம நல்ல ஆட்டக்காரியாப்பா, பிரமாண்டம். ஓஹோ, கனகவல்லிய கற்பகவல்லிய கட்டழக என் குட்டி, இவளை காண துடைக்கையில் பேச நினைக்கையில் கண்டு கொள்ளலைய எட்டி, கண்டு கொள்ளலைய எட்டி. தங்கமும் வெள்ளைய கண்ணுக்கு அழகு நான் உள்ளத்துக்கு இல்லடி குட்டி. தங்கமும் வெள்ளைய கண்ணுக்கு அழகு நான் உள்ளத்துக்கு இல்லடி குட்டி. உன்னை காண துடிக்கையில் பேச நினைக்கையில் கண்டு கொள்ளலைய எட்டி, கண்டு கொள்ளலைய எட்டி. கனகவல்லியே கற்பகவல்லியே, கனகவல்லியே கற்பகவல்லியே கட்டழக என் குட்டி.